இப்போ குழந்தை பிறக்குமா இல்லையான்னு 5ஆம் இடத்தை வச்சு பார்ப்போம். அது ஓகே. 5ஆம் இடத்துல வருகின்ற குழந்தை எப்படி இருக்கும், நான் தாயாவானா அப்படின்னு. இது ஆணுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கணும். தந்தையாவானா, தந்தையாகும் அதிகாரம் உண்டா? 9ஆம் இடம் கெட்டு 5, 9ஆம் இடம் கெட்டு 5 குரு கெட்டவனுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லணும். இதெல்லாம் விதி. இந்த மாதிரி சூட்சமங்கள் இருக்கு. இப்போ கெட்டு போயிருக்குன்னா என்ன, அதையும் வேற விஷயம் இருக்கு. அப்போ குழந்தை இல்லாதவங்க குழந்தையாக திடீர்னு நிறைய பேர் கன்சீவ் ஆவீங்க. அப்படி ஆனால் கமெண்ட் பண்ணுங்க. அது இந்த கிரகங்கள் வருவதுக்கு முன்னாடியே ஒரு 15 நாள் 20 நாள் வேலை செஞ்சிடும். இப்போவே நிறைய பேர் கன்சீவாக இருப்பீங்க. இந்த பார்க்குறவங்களே இருப்பாங்க. அப்படி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி, இடம் வீடு சொத்தாக இருக்கும், இல்லை வில்லங்க இருக்க சொத்தை மாற்றுவாங்க, கடனில் இருக்கிற சொத்தை திருப்பி மீட்டை பார்ப்பாங்க, சொத்துக்காக கடன் வாங்குவாங்க. ஆக சொத்தை மையப்படுத்தி மாறி மாறி நடக்கும். சொத்து சம கடன், இந்த ரெண்டு விஷயம்தான் மாறி மாறி ஓடப்போகுது. அடுத்து இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக சார் கார் வாங்கலாம் பைக்கு வாங்கலான்னு ஒரு எண்ணம் வருது. பைக்கு வாங்கிடலாமா? அதில் பைக்கு ஒரு கடை இல்லை, பல இது ஏறி இருப்பாங்க. நான் சொன்னோன்னே துலாம் லக்ன நண்பர் அவர், துலாம் ராசிக்கு அப்படின்னா லக்னம் அவர், எல்லா வகையான காரு இது சொல்கிற 3 சிலிண்டரு 4 சிலிண்டருங்கிறாரு, இது ஒவ்வொரு ஹைட்டுங்கிறாரு. அவர் சொன்ன டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், நீங்கள் தயவுசெய்து கார் பிஸ்னஸ்க்கே போயிடலாம் போல, இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு கார் சம்மந்தப்பட்டது, வீடு, இன்டீரியர் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வருகிற காலமாக இருக்குது. அற்புதமான காலகட்டம், நீங்கள் பார்க்கலாம். விஷயத்துக்கு வருவோம் சார். மாணவர்களுக்கு நிறைய பேத்துக்கு படிப்பு சம்மந்தப்பட்டு நல்லாயிருக்கும். நிறைய பேர் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா சூரியன் வெப்பம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் இருக்கும்போது கவர்மெண்ட் வாய்ப்பு உண்டு. மகரம்ங்கிறது வெளிநாட்டுக்கு தொடர்புடைய ராசி. அப்போ வெளிநாட்டுக்கு வேலைக்கு IELTS, TOEFL, GRE prepare பண்ணுறவங்க பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன், ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த காலகட்டம் நல்லாயிருக்கு. ஆக இதெல்லாம் கோல்டன் டைம். இந்த நேரத்தில் தான் நிறைய பேர்த்துக்கு டாக்குமெண்டேஷன் பிரச்சனைகள் எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருது, முத்தான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிக்கங்க. ஏதாவது சந்தேகங்கள் கேள்வினா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேலை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும், பூர்வீக சொத்து எப்படி இருக்கும், ஹெல்த் விஷயம் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி ஏதாவது பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னா modern paths exploring Vedic astrology for today இந்த புக்கை நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த புத்தகத்தில் சிறப்பு என்னென்னா, அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எளிமையான விஷயங்களா ஸ்டெப் பை ஸ்டெப் கையை பிடிச்சி கூப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்கணும்னு அவ்வளோ இது எழுதியிருக்கேன். இதில் நிறைய ஆசிரியர்கள் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ராம கருணாநிதி ஐயா, சென்னை ராமானுஜம் இன்ஸ்டியூட், ஜோதிட இன்ஸ்டியூட், அவர் ரெஃபர் பண்ணியிருக்காரு. சின்னாளபட்டி தங்கவேலையா இந்த புக்கை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த புக்கில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.